நான் கட்டி காத்த என் மசாலா கம்பெனி இடிஞ்சு போய் கிடக்கடா.
மகனே வீரத்தேவா.
அப்பா, இந்த கேவல பயலவா அப்பான்னு சொன்னேன், என் நெஞ்சில் இடி விழுக. எங்க அப்பா எதுக்குடா அப்படி தெரியும்? எல்லா பொம்பளைகளுக்கும் என்னை பார்த்தவொடனே ஏதோ ஐஸ்கிரீம் வியாபாரம் பார்ப்பேன் மாதிரி தெரியும். தப்பு. எங்க அப்பா பெருங்கொண்ட ஒரு லட்சாதிபதி, கோடீஸ்வரன், ஒரு தலைவர் மயன். இந்த
லட்சாதிபதி கோடீஸ்வரனா என்ன மஸ்துக்கு நடத்துகிற வீட்டில் இருக்க வேண்டிய வெண்ண
பூனை மசத்துக்காக வந்தேன். என்ன மசத்துக்கான்றேன் பேப்பைய.
கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டிய பேப்பையில
மற்ற அப்பா மாதிரி கிடையாது. எங்க அப்பா ஊட்டி ஊட்டி வளர்க்கலைன்னா இடிச்சு இடிச்சு வளர்ப்பார்.
எல்லா அப்பனும்
எங்க ஊட்டிலையா?
உன் தொண்டையை திறக்காத, அடமான வயசா இருக்கு. எல்லப்பா. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் இருக்குமா?
இல்லை, தோரங்குச்சி பஸ் ஸ்டாண்டில் கள்ளப்பருப்பு விற்கும். ஓ, வேலையை பார்ப்பா தம்பி. அகண்ட மடு தம்பி.
உனக்கு என்ன என்னண்ணே
ஒரு உலகத்தில் எல்லா ஆம்பளைக்கும் நடந்ததே எனக்கு நடந்து போச்சுடா. கத்திரிப்பா மண்டை.
அப்படி என்னண்ணே உனக்கு நடந்துச்சு?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
என்ன சொல்ற?
உங்ககிட்ட எதுவும் பழச வட்ட கிடக்கா? ஓடாத காத்தாடி, சுத்தாத பெல்ட்டு, நசுங்கி போன கிசுமுசு பழம்.
அந்த அளவுக்கு போயிட்டியா அண்ணே?
ஏன் நாயை கூப்பிடுறீங்க மிஸ்டர் முட்டை போண்டா?
இல்லண்ணே, இவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்றியா அதுக்கு?
அங்கே உட்காந்து சொல்லாத, இங்கே வா. உன்னால் நகல முடியலை பெருச்சாலி மண்டை. தம்பி,
அண்ணே இது நல்லா இருக்கே.
அவ வெட்டி இங்கே திட்டு வரியா? அடே,
அண்ணே
என்ன அண்ணேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டீங்க ப்ரோ.
நீ தாடா வர சொன்ன.
உங்கள் ஊரில் எதுவும் மூணு உள்ள தாய் நாலு உள்ள தாயாக இருந்தால் சொல்லுங்கள், நான் கிட ஏமாற்றிக்கிறேன். Please bro.
நம்ம முன்ன பொண்ணு அண்ணன் தம்பியாக பழகிட்டான்
எச்சியை தொட்டு தொப்புல வச்சுட்டு மச்சான்னு கூப்பிட்றியா?
மச்சான்.
ஆ,
உண்மையிலுமே மச்சான்னு கூப்பிடுவேன்.
ஏன்
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல,
உங்கள் தங்கச்சியா? நீங்களே இப்படி இருக்கீங்களே வேகத்தடை மாதிரி. உன் தங்கச்சி எப்படியும் போரிங் பவுடர் மாதிரி இருக்கும் மச்சான்.
என் தங்கச்சி அழகா இருக்கும் மச்சான்.
அழகா இருக்குமா?
ஆ
ஆஹா, இந்த கே புதுப்பட்டிக்கு எங்கள் ஆத்தா மாரியாத்தா,
சொல்கிறான் கோத்தா,
ஆத்தா வாசலுக்கு வந்தவனே உன் கருணையை காட்டிட்டியாத்தா. எனக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகி அடுத்த வருஷம் என் மயனோட வந்து உனக்கு இதே மாதிரி தொட்டி கட்டி போட்டேன் ஆட்டுறே ஆத்தா.
நான் தீச்சட்டி எடுக்கிறேன் ஆத்தா.
நான் சட்டியை தள்ளி விட்டுறேன் ஆத்தா. நீ தீச்சட்டி விளையாண்டாலும் எட்டு ஒரு கிராமம் வண்டி கட்டி பார்க்கும்.
மச்சான்
நடக்கும் போதே தொட உரசி புண்ணு வருது முண்டா பயலுக்கு.
என் தாய் மீனாட்சியை கூட்டி வரட்டுமா?
யாரு வேறு?
என் தாய் மீனாட்சி.
மீனாட்சின்னு பேர் வச்சா அழகாத்தான் இருக்கும். எங்கள் அப்பா கத்திரிப்பு கலவு சாக்கெட்டை போட்டு சொன்னார்.
ம் என்ன அப்பா சாக்கெட்டு போட்டானா?
மச்சா உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வாங்க மச்சான்.
மச்சான்
அடாடாடாடா கூட்டிட்டு வாங்க. புதுப்பட்டியில் உள்ள பொம்பளை பூரா வாயடைச்சு போகணும். என் மனைவியை பார்த்துட்டு பூரா பொம்பளை கண்ணாடியை பார்த்துட்டு நம்ம அப்படி அழகு இல்லையே அழகு இல்லை.
அடைச்சிருவாங்க.
ஆண்டவா ஆண்டவா இவனை விழுத்தாடி போட்டு நோண்டவா.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
முத ஒன்னைய காப்பாத்திக்கடா, மீனாட்சி காப்பாத்துவா காப்பாத்து, இழுத்துட்டு வாடா. ஆஹா எனக்கு கல்யாணம் ஆக போது, புதுப்பட்டி பொம்பளையாள் பூரா கல்யாணத்துக்கு வரணும். நேரம் இரண்டு மணி ஒரு நிமிடம். உங்களுக்கு கிரகம் பிடிக்கும் நேரம். ஓ சங்கு ஊதிட்டியாடா.
மச்சான் என் தங்கச்சி மீனாட்சி வந்திருக்குங்க.
ஏன் மச்சான் இந்த பித்தவர் காலை, இந்த பித்தவர் வெடிச்ச காலை எங்கனையும் பார்த்துருக்கேனே.
மச்சான்
டேய் டெய்லி என் சீட்டுக்கு மேலே அந்த கால் வந்து வந்து போகும் காருக்குள்ளே. டேய் இந்த காலை பார்த்துருக்கேனே.
தூக்கத்தில் சொப்பனம் கட்டிருப்பியங்க
உன் காலை என்ன மச்சான் ரெண்டு ஆமை படுத்தது மாதிரி. போ மச்சான், குடும்பமே காலு பெண்டான குடும்பமாடா.
தங்கச்சி. இருமா மூடு வருது.
என்ன நீங்களே தையல் மிஷின் ஓட்டுறீங்க, நான் வேணா நூல் கண்டு வாங்கிட்டு வரவா?
இல்லை மச்சான், நீங்க நினைச்சு ஏன் மூடு வருது?
கோவை முடம் பண்ண சந்தனம்மா, சொல்லும் மொழி என்ன மந்திரம்மா, உத்தரவு போட்டு விடு யோசிக்க நேரமில்லை, இன்னைக்கு சாமத்தில் இருக்கு.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
முத நூற்றி எட்டுக்கு போன நீங்க மச்சான், என்னைய காப்பாத்துட்டு ஆஸ்பத்திரியில். டேய் அடே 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 ஆஹா உங்க தங்கச்சி முளைப்பாரியை மூட சொல்லுங்க மச்சான், வெயில் பட்டு முளைப்பாரி கறிகிறாம. இது என்ன மச்சான், எட்டு வருஷமா ஒரு சாப்பில் கடந்த டிஎஸ் பட்டி மலைன்னு நினைச்ச யூனிட் மாதிரி இருக்கு மச்சான். ஏய் செருப்பு பிஞ்சு போகும்.
இவங்க தான் என் தங்கச்சி மீனாட்சி.
மீனாட்சி எப்படியாப்பட்ட தாயோட பேரு, இவ என்னமோ கண்டங்கரவ பாம்பு முள்ளுக்குள்ள சிக்கிற மாதிரி இருக்கா மயிறு மக. ஏண்டா ஏண்டா அகண்ட மடுவு முண்டை. ஏண்டா இந்த கழுத்திருப்பேன் சேவலை கொண்டு வந்து என் வீட்டில் விட்டுட்டு போய் எல்லா சேவலுக்கும் சீக்கு வரேன்.
அண்ணே எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல.
தங்கச்சி
பிடிக்கல என்ன?
ஏன்டா தங்கம் ஏன்
ஏய் பிடிக்கலன்னா மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விடு. என்னடா பிடிக்கல? ரெண்டு பேரும் ரொம்ப நடிக்காதேடா, வெள்ளை பூடு கூட வாங்கி தர மாட்டேடா. ஏன் பிடிக்கல?
மச்சான்? தங்கச்சி மச்சானை ஏத்துக்கம்மா.
இங்கே வியாபாரம் ஓடலை, வேற பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க. ஓடுதா? அடே
நீங்க தானங்க ரெண்டு புள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் தங்கச்சிக்கு என்னங்க குறைச்ச?
ஏழை ஆடு கூட இவளை பார்த்தா மேயாதுடா, கழிச்செல்லாம் வந்து செத்து போகும்டா.
இந்த கே புதுப்பட்டியே என் தங்கச்சி அழகுல மயங்கி போய் உட்கார்ந்துருக்காரு.
மயங்களை பூரா கிறங்கி கிருகிருத்து போய் தெரியுதுங்க. பூரா பேத்துக்கு கருங்குளத்து முனி அடிச்சிருக்குமே. இப்படி ஒரு பொம்பளை எங்கனையாவது பார்த்துருக்கியாத்தா? நாளைக்கு வேணா விட்டுட்டு போறேன், நூறு நான் அட்டையை போட்டு கூட்டு போறீங்களா? முத கிளர்க்குக்கு வெட்டிடும்.
ஏன் என் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலாம்?
தம்பி வாயில விளக்கண்ணையை தடவிட்டு உன்னை விளக்க மாத்த அடிச்சு விடுவேன்.
தங்கச்சி
ஆத்தா தெரியாம என்ன போட்டா போஸ் கொடுக்குற மாதிரி இப்படி என்ன ஏன் கேது போயிட்டு வந்தியா?
தங்கச்சி
அதே உன் தங்கச்சி சேலைக்கு மேலே ஏதோ ஒரு துணி மிதக்குதடா, பதட்டத்தில் டிஞ்சர் துணியை கடிச்சு வந்துட்டீங்களாடா என்னடா?
தங்கச்சி
ஐயா நாட்டில் இந்த பொம்பளை கிடைக்காம சில பேர் வண்டி எடுத்து திரிறேன். இங்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் காலை ஒத்துமே வாங்கியா, ரெண்டு பேரும் காலை வலசா காலை தொடலத்தா தொடலத்தா காலை வைங்க.
மச்சான் எந்திரிங்க மச்சான்.
நீ காலில் கும்பிட்டு விழுந்தாலும் நான் கிடைக்க மாட்டேன், கிடைக்க
அதுக்கு நான் கும்பிட்டு விளையாடுறா, என்னை உசுரோட விட்டுருங்கன்னு நான் கும்பிட்டு விழுந்தேன்.
மச்சான் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுங்க.
முத நான் வாங்கின காசை கொடுங்கடா ரெண்டு பேரும்.
உனக்கு மரியாதை இல்லை.
ஏண்டா
இப்படி ஒரு தேவாங்க பையில போய் எனக்கு
வாகனத்தை கட்டுறது
நான் கூட நல்ல அழகான ஆம்பளையா பார்த்துட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன். நான் அப்படி உருளைக்கிழங்கு மாதிரி அப்படியே உருட்டு கட்டேன்.
இவருக்கு என்னடா குறைச்ச?
ஆமா, குரங்கு பையன் மாதிரி இருக்கேன். நான் எவ்வளோ அப்படியே கிளி மாதிரி இருக்கேன். கிளியை வளர்த்து குரங்கு கையில உடுக்க பார்க்குறீங்க.
கொஞ்சம் ரெண்டு பாடி நகர்ந்து இங்கே வாங்களேன். நீ வர வேணா, அந்த சினிக்கடிக்க மட்டும் அனுப்பிவிடு.
தங்கச்சி
இங்கே வாடி குச்சிக்காரி முண்டை.
போகல போகல போகல,
ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை விருப்பம் இல்லாமல் அவளை தொடக்கூடாது.
தொடாதீங்க தொடாத.
இங்கே ஒரு சொடக்குன்னு வலது கையை ஒடிச்சே விடுவேன். தொடாத தொடாத பெரிய நயன்தாரா ஷூட்டிங் போகும்போது நாங்கள் வந்து செல்ஃபி எடுக்க வந்துட்டோம், தொடாதேன்றார். வீச்சம் படுத்த முண்டை உன் சேலை ஊரம் கத்திரிப்ப கலர் வாசியம் வருது.
பதினாறு பேரும் பொண்ணு பார்க்க வந்தாங்க. என் தங்கச்சிக்கு யாரையுமே பிடிக்கலங்க.
தம்பி நீ போகிறது நல்லது, அனாதையா செத்து போவ.
உங்கள்கிட்ட தாங்க இவ்வளவு நேரம் நிக்குது.
ஏன் மற்ற நேரம் வண்டி ஓட்டுருமா?
அவங்களுக்கெல்லாம் மாட்டேன்னு இப்படி குரங்கு.
இருத்தா அதுக்கு தான் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. இங்கே ரொம்ப நடிக்காத, முண்டமாக விரட்டி விட்டுருவேன். வா ஏ தாய் இரு, எனக்கு பட படன்ட்டுதாடா இருங்கடா. இல்லை பொம்பளை பிடிச்சாதான் எந்த ஆம்பளையும் கல்யாணம் பண்ண முடியும். அவன் அழகாக இருக்கேன், மயத்தை புடுங்குறேன், அது தேவையில்லை. இருத்தா இருத்தா இப்போ இப்போ கிரைண்டர் சுவிட்சை போட்டுறேன். ஏன் நீயா காலை ஆட்டுறவா? இதில் உங்கள் அண்ணன் நெஞ்ச நிமித்தி நின்ட்டேன், நீங்கள் ஒரு வசனம் பேசுனீங்க, கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்துட்டேன்னு அவங்கள கடுப்பாக பேசினீங்களே. அத்தா அத்தா அத்தா, உன் பேர் மீனாட்சி. அத்தா மீனாட்சி. இதில் யா இந்த உங்கள் ரெண்டு பேர்த்து யாரு காப்பாத்துறேன்னு பார்க்குறேன், இங்கிட்டு வாங்கடா.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இதில் யாரு தாயி தாயி தாயி? இதில் யாரு தாயி கிளி, யாரு குரங்கு? நம்ம ரெண்டு பேர்த்துல
நல்லா கண்ணாடியை பாரு.
இருங்கடா, ஏற்கனவே கண்ணு பூல தள்ளுது, இருங்கடா. அவர் தான் சமையல் மாஸ்டர். பரிசம் போடும் போது கரண்டியை காணாமல் தேடிக்கிட்டு இருக்க. பெரிய பாலடா, சவு சவுக்க வெட்ட வந்தவர். இருங்கடா, யாரு கிளிதாயி யாரு குரங்குதாயி சொல்லிட்டு ஒரு சீட்டை மட்டும் எடுத்துட்டு போயிருங்க.
கண்ணாடியே பார்க்க மாட்டியா?
சொல்லுத்தா.
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
ஏண்டா அது கிளியாமத்தா பாருங்கத்தா. இப்படி கிளி எங்கனையா பார்த்துருக்கியா? சிந்து மாட்டுக்கு சாணியில் ரொம்பற மாதிரி இருக்காவ.
மச்சான்
ஏலே மச்சான்னு சொல்லாத, மொச்ச பயத்தை விட்டு எரிஞ்சு விடுவேன்.
மச்சான்
என்னடா அது, இது ஓட்ட குட்டி மாதிரியா கிடக்கு.
மச்சான்
மச்சான்னு சொல்லாதீங்க மச்சான், அதுக்கு நீ வெதரில் கூட கல்லை விட்டு எரிஞ்சிட்டு போங்க.
மச்சான்
அதே
ஏன்னு நீ
இருமா இங்க
என்ன உங்க தங்கச்சி உங்கள்கிட்டயே மைதா மாவு பிணையுது.
நீங்க நினைச்சு மச்சான், எங்க குல வழக்கப்படி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம்னா என் தங்கச்சிக்கு உதட்டோட உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
ஆ அந்த வயரில் கொடுத்துட்டு போக சொல்லுங்க. இல்லை போஸ்ட் மரத்தில் ஏற்றி விடுங்க, திருப்பேசில் கொடுத்துட்டு சாகட்டும்.
இல்லைங்க, நீங்க தான் முத்தம் கொடுக்கணும், அப்பதான் கல்யாணம்.
ஆடுகாலி முண்டை ஆடிக்கிட்டே இருந்தேன்னா காலை திருவிக்கிட்டு செகண்ட் கீரை போட்டு கொண்டே விடுவேன். என்னது உதட்ட விடாது?
முத்தம் கொடுக்கணும் மச்சான்.
ஒரு நிமிஷம், எங்கள் வழக்கம் என்ன தெரியுமா? உதட்டோட உதட முத்தம் கொடுக்கும்போது நாங்கள் கருப்பன் கோயிலுக்கு கும்பிடுவோம் இங்கே. ஏன்டா உள்பாடு இல்லாமல் மாவு சலிக்கிற சல்லடையை கடிச்சு, அட நாசமா போக, என்னடா வளகம் புளிகிற துணியை கடிச்சு வந்திருக்காங்க. இப்படி ஒரு வீச்ச மரத்தை வய குடும்பத்தை நான் எங்கனையும் பார்க்கலடா. அவங்க அண்ணன் என்ன கட்டியிருக்கான்னு பார்ப்போம். இங்கே வாடா. அவன் எப்படி மாவளையை ஒட்டி வச்சிருப்பேன். மச்சான் வாங்க மச்சான். ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் தங்கச்சியை நல்லா வளர்த்துருக்கீங்க. நாளையிலேருந்து கோதுமை தவிட சேர்த்து வைங்க போங்க.
கல்யாணம் எங்க மச்சான் வச்சுக்கலாம்?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணியிருக்கேன். நான்.